Hello guys, welcome back to my channel. இப்போ வந்து இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை டைம்டா ரிவைவ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ. இப்போ வந்து இறங்குறோம், ஒரு நிமிஷம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இறக்கி விட்டார். இது என்னென்னா, ஆட்டோ மேட்ச்சு போனோம், ஸ்குவாடு போனேன், கிளாக் டவர் இறக்க தெரியாமல் இங்கே வந்து இறக்கி விட்டாப்புல. அப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஃபுல்லாக எனிமி. சரி கன் இல்லையே, அந்த டவரில் போயாவது கன் இருக்கலான்னு பார்த்தா இந்த சைத்து தான் இருக்குது. அப்புறம் மேலே சுட்டுக்கிட்டு இருக்கிறானுங்கன்னு நானும் ஓடுறேன் சைத்து எடுத்துகிட்டு. அப்புறம் பார்த்தா அடிக்கிறானுவ. என்ன பண்ணுறதுன்ட்டு நானே ஸ்கில்லெல்லாம் ஆன் பண்ணிவிட்டு மலையெல்லாம் ஏறி இங்கே வந்தேன். பீமாசக்தி வந்தோடனே M4A1 கிடச்சிது. சரி ஷார்ட் ரேஞ்ச் கிடைக்குன்னு பார்த்தா VSS கிடச்சிருக்கு. அங்கே பார்க்குறேன் க்ளூவால் கிட்ட ஒருத்தன் நின்றுட்டு இருந்தான். சரி நான் அடிக்கலாம், VSS வச்சு அடிச்சிடலாம். ஏன்னா M4A1 scope இல்லை, இதில் யாராவது ஸ்கோப் இருக்குது, இது வச்சு அடிக்கலான்னு பார்த்தேன். அப்புறம் பார்த்தா நம்ம டீம்மேட் ஒவ்வொருத்தராக நாக்காக ஆரம்பித்தாங்க. சரி நானும் இந்த காயினை எடுத்துகிட்டு அப்படியே எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு பார்த்தா இன்னொருத்தர் இருந்தார், அவரும் நாக்கு. சரி கீழே வந்து டோக்கன் இது ஷாப் இருக்குது, அங்கே போய் நாம் வந்து ரிவைவ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அங்கே போகிறேன். அங்கே போய் பார்த்தா ஒரு எனிமி வந்து ஓடிட்டுருக்கான். அங்கே பாருங்கள், மேலே ஒருத்தன் போகிறாங்கன்னா கரெக்டாக எனிமி பார்த்துட்டேன். அப்புறம் சரி நீங்கள் கம்முன்னு இங்கேயே உட்காந்துட்டேன். சரி ஒன்றும் பண்ண முடியாது, ரிவைவ் பண்ணி தான் ஆகணுன்ட்டு நானும் சரி என்ன நடந்தாலும் நடந்துட்டோம் அப்படின்ட்டு வேக வேகமாக ஓடுறேன். அப்புறம் வந்து எனிமி வாயிலே அடிச்சிட்டான். அப்புறம் நானும் வாழை போட்டு உள்ளே ஏறுறேன். இங்கே ஒரு டோக்கன் இருந்துச்சு, அந்த டோக்கனை எடுத்துகிட்டு அப்புறம் அப்படியே ஓடுறேன். ஓடி போய் மேலே போய் உட்காந்துட்டேன். உட்காந்தோடனே அவன் லைட்டை எட்டி பார்த்தான். எட்டி பார்த்தோடனே கரெக்டாக அவனை அடிச்சிட்டேன். அடிச்சிட்டு சரி அவன் வாங்க நின்றுருப்பான், நம்ம ரிவைவ் பண்ணிடலாம் அப்படின்னு ரிவைவ் பண்ணுறேன். அப்புறம் இப்போ அங்கே ஒரு டோக்கன் பார்த்தேன், அதை எடுத்துடலாம், எடுத்துகிட்டு இன்னொருத்தன் ரிவைவ் பண்ணி விட்டுடலாம் அப்படின்னு மறுபடியும் போகிறேன். இப்போ போகும்போது கரெக்டாக அவன் வந்துடுவான் பாருங்கள், கரெக்டாக வந்துட்டான். சரி வந்தாலும் பரவாயில்லன்ட்டு ஒரு வாழை போட்டு ரிவைவ் பண்ணி விட்டேன். அவன் MI2 வச்சு அடிக்க பார்க்குறான். அப்புறம் சரின்னு பின்னாடி வந்து அடிக்கலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளே நம்ம டீம்மேட் வந்துட்டார். நம்ம டீம்மேட் வந்து பைசன் வச்சு அவன் நாக் பண்ணிட்டாங்க. நாக் பண்ணிட்டு அப்புறம் கிளியர் பண்ணிட்டோம். இப்போ வந்து இன்னும் ஒரே ஒருத்தருக்கிறான். நான் எங்கள் டீமில் வந்து ரிவைவ் பண்ண வேண்டியவன், அவனை மட்டும் ரிவைவ் பண்ணணும். அப்புறம் சரின்ட்டு இங்கே வந்து பார்க்குறேன். அவனை ரிவைவ் பண்ணிட்டு இங்கே வரேன். வந்து மேலே பார்க்குறான், அந்த இதில் 2 பேர் நாக்காயிருக்கானுங்க. எதுக்குடா அங்கே மேலே ஏறினீங்கன்னு இருக்குது. இப்போ சரி மறுபடியும் ரிவைவ் பண்ணுமா அப்படி. இந்த மேட்சே வந்து கைஸ் எத்தனை டைமில் ரிவைவ் பண்ணுறது? இந்த ஆட்டோ மேட்ச் பிளேயர்னால் இப்படி தான். ஒரு சில பேரில் என்ன பண்ணுறானுங்க, நமக்கே வந்து எப்படி விளாட்ணும் அப்படின்னு நல்லா விளாட்றானுங்க, அவங்களே பூயா அடிச்சு தரானுங்க. இன்னொரு சில பேர் வந்து என்னடா இப்படி அவனுக்கு பட்டு நாக் ஆகிட்டே இருப்பானுங்க, நாம் ரிவைவ் பண்ணி விடணும், மறுபடியும் நாக் ஆகணுங்க, மறுபடியும் நம்ம ரிவைவ் பண்ணி விடணும். நாம் தான் சோலோ ஸ்குவாட் ஆடுற மாதிரி அந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் கைஸ் இப்போ எனக்கு வந்திருக்கு. அதில் வந்து இந்த எஸ்கே கிங்குனுங்கிறவன் அவன் மட்டும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா கேம் ப்ளே தரான் கைஸ். அவன் ஆனால் நாக் ஆயிடுறான், அதான் ஒரு பிரச்சனையே இருக்குது. இப்போ இன்னொருத்தர் இருந்தால் அவனும் நாக் ஆகிட்டான். அப்புறம் என்ன கன் லூட் இல்லை, ஷார்ட் ரேஞ்சு கன் இல்லை, அப்படியே நான் பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கேன், எந்த தைரியத்தில் வரேன்னு எனக்கு தெரில. அப்புறம் மேலே போகிறேன், பின்னாடிலாம் பார்த்துட்டு போகிறேன். சரி இங்கே ஏதாவது காயின் இருந்ததுன்னா ஒருத்தர் ரிவைவ் பண்ணலாம் அப்படின்னு நான் ஓடுறேன். அப்புறம் ஓடி வந்து பார்த்தா ஏதோ காயின் இருக்கிற மாதிரி தெரியல. அப்புறம் சரி ஷார்ட் ரேஞ்சு இருக்கான்னு பார்க்குறேன். ஷார்ட் ரேஞ்சு கன்று வந்து மேக் இருக்கும். மேகை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து ஏசிடி எடுத்துகிட்டு சரி உங்கள் வழி இல்லை, காயினும் இல்லை அப்படின்ட்டு நான் போய் ஸ்டோரில் போய் அந்த சோலோ டேர்னு ஒன்று இருக்கும், அதை வந்து போட்டுருவேன் கைஸ். அதை போட்டு சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மலை இருக்குல்ல, மலை பின்னாடி போய் கம்முன்னு உட்காந்துக்கலாம், ஜோன் வந்தாலும் பரவாயில்ல அங்கே போய் உட்காந்துக்குவேன். பாருங்கள் இங்கே வந்து கம்முன்னு உட்காந்துட்டேன். அப்புறம் உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் ஃபோனை வச்சுட்டேன் அப்படியே. அப்புறம் கொஞ்சம் ஆயிடுச்சு. அப்போ திடீர்னு பார்த்தா எனிமியோட ஃபுட் ஸ்டெப்ஸ் கேட்குற மாதிரி சவுண்டு. அப்புறம் சரி நம்ம என்ன பண்ணுறோன்னு தெரில திடீர்னு. அப்புறம் சரி நம்மளும் மேலே ஏறி போயிடலாமா அப்படின்னு யோசிச்சுட்டுக்கிறேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா எனிமி அடிப்பான். அப்புறம் சடனாக ஒரு வாளை போட்டு அப்படியே உட்காந்துட்டேன். என்ன இன்னும் கொஞ்சம் தான் ரிவைவ் பண்ணி விட்டுடலாம் அப்படின்ட்டு. இவங்கெல்லாம் கம்முனே இருக்க மாட்டானுங்க, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அதுக்குள்ளே வந்து அடிக்க பார்க்குறான். அதுக்குள்ளே என் டீம்மேட் பாருங்கள் ஒருத்தன் ஆஃப்லைன் போயிட்டான். இந்த மாதிரிலாம் நடந்து என்ன கைஸ் பண்ணுறது? இப்போ நானும் வால் மேலே வால் போட்டு அப்படியே ரிவைவ் பண்ணி விட்டேன். இப்போ இதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியல, அவன் அடிச்சிட்டான். இவனை நல்லா பார்த்துக்குங்க.
இன்னும் பிஸ்வான்னு என்னமோ பேர் வச்சுருக்கான். அவன் தான் என்னை அடிச்சவன். இப்போ இவன் பாருங்க ஆஃப்லைன் போயிட்டான். கஷ்டப்பட்டு ரிவைவ் பண்ணிவிட்டு ஆஃப்லைன் போகிறது. அப்புறம் வந்துட்டாப்புல வந்து எல்லாம் இறங்குறாங்க. சரி எப்படா நம்மளை ரிவைவ் பண்ணி விடுங்கடா அப்படின்ட்டு பார்க்குறான். இவன் போய் நாகாயிட்டான். அப்புறம் நம்பர் 3 இருக்கான்ல, அவன் தான் போய் ஹார்ட்டில் போய் உட்காந்து என்னை ரிவைவ் பண்ணுவான் பாருங்கள். இவன் வந்து இன்னும் கீழே இப்போ தான் இறங்கிட்டு இருக்கான். இவன் வந்து இறங்கி க்ரோஸாக எங்கேருந்து எடுத்தான்னு தெரில, க்ரோஸாக வச்சுருக்கான், யூஎம்பி வச்சுருக்கான். போய் ஹார்ட்டில் போய் உட்காந்துட்டான் நல்ல பையன். சரி ரைட்டு அப்படின்ட்டு அவனுக்கு லைக்கெல்லாம் போட்டு நாமளும் இறங்கியாச்சு. பரவாயில்லப்பா நம்மளை ரிவைவ் பண்ணி விட்டான் அப்படின்னு கொஞ்சம் சந்தோஷம். அப்புறம் நாமளும் வந்து சரி எங்கே இறங்கலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அங்கே கிளாக் டவரில் போனால் எனிமி இருப்பான் அப்படின்ட்டு நானும் கம்முன்னு இங்கேயே இறங்கிட்டேன். யூஎம்பி இருந்தால் கூட இறங்கிருக்கலாம். G8 next ஒன்று பண்ண முடியாது. அதனால் இங்கேயே ஏதாவது கன்று எடுக்கணும், லூட் எடுத்துகிட்டு போகலான்னு பார்த்தா கீழே பார்த்தா ஒரு எனிமி. சரி எப்படியாவது கில் அடிச்சிடலாம் அப்படின்ட்டு நான் கன் இருக்கான்னு பார்க்குறேன். அந்த கன்னை எடுத்துக்கலாம் கைஸ். அந்த கன்னை எடுத்து அடிக்காமல் இதில் அடிச்சுட்டு இருந்துருக்கிறேன். மேக் அது, ஆமாங்க கைஸ், மேகுங்கிறது எடுக்காம விட்டுருக்கேன். அப்புறம் கீழே ஒருத்தன் ஒன்றா அவன்கிட்ட சும்மா ஏதோ ஒன்று தூக்கி போட்டேன். இப்போ தான் கைஸ் முக்கியமான ஒரு தருணம் என்னென்னா, நம்மளை கொண்டான்ல அங்கே நம்ம சோலாடார் போட்டிருக்கும்போது பிஸ்வான்னு ஒருத்தவன் அவன் வருவான் கைஸ். இப்போ ரிவெஞ்ச் டைமு பாருங்கள்.
Team Wipeout.
என்னை வாடா கொல்ற அப்படின்ட்டு நான் ஒரு எமௌண்ட் ஒன்று போட்டேன். அவன் அங்கேயே வந்து சோலாடார் போட்டு அங்கேயே உட்காந்துருந்தானா இந்நேரம் அவனை டீம்மேட்டை வந்து ரிவையாவது பண்ணியிருக்கலாம். இல்லை டோக்கன் எங்கிட்டே ஒரு 300 டோக்கன் என்னமோ இருந்தது. அந்த டோக்கனை வச்சு ஒருத்தனாவது ரிவைவ் பண்ணியிருக்கலாம். இவன் ஒரு பைத்தியக்காரன் மாதிரி அங்கேருந்து இங்கே ஓடி வந்து எங்களை செத்துட்டாங்க கைஸ். இவன் எப்படிப்பட்டவன் பாருங்க. இப்போ சரி நான் அவங்ககிட்ட இருந்து 3 சிப்பு M60 வச்சுருந்தான். அந்த M60 எடுத்துகிட்டு அப்படியே நான் போயிட்டுருக்கேன். அவன் கண்ணை நான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். போயிட்டு நம்ம டீம்மேட் 3 பேர்த்தையும் ரிவைவ் ஆகிட்டு ஹவுஸோட தான் இருக்கானுங்க. ஆனால் இவனுங்க இதுக்கப்புறம் பாருங்கள் எத்தனை டைம் சாவானுங்கன்னு. இப்போ நானும் வேகமாக போகிறேன், ஜோன் போட்டானுங்கன்ட்டு ஒரு கில் தான் எடுத்திருக்கேன். ஒருத்தங்காலியா. இப்போ சரி நம்மகிட்ட 1000 டோக்கன் இருக்குது, நம்ம இந்த மேலே இந்த ஸ்டோர் இதில் போய் ஷாப்பில் போய் ரிவைவ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு நானும் போயிட்டுருக்கேன்.
அப்புறம் பார்த்தா இன்னொருத்தனும் டேமேஜ் வாங்குறான். இங்கே ஒருத்தன் போகிறான். அவன் டீம்மேட் ரிவைவ் பண்ண தான் போகிறான்ட்டு நான் வேகமாக போய் டோக்கன் வச்சு ஒரு அடி அடிப்பேன் பாருங்கள்.
Double kill.
அப்புறம் சரி டக்குன்னு ரிவைவ் பண்ணி விட்டலாம். ரிவைவ் பண்ணி விட்டு இவன்கிட்ட போய் லூட் அடிப்பேன். லூட் அடிச்சுட்டு மேலே போவேன். மேலே போனால் இங்கே வந்து இவனை வால் போட்டு வச்சுருக்கான். அப்புறம் சரி இந்த க்ளூ பிரேக்கர் எடுத்து போடலாம் அப்படின்னு போடுவேன். இப்போ நம்ம டீம்மேட் வந்துடுவான். அப்புறம் பார்த்தா அவன் எங்கே போனான்னே தெரில. அப்புறம் வந்து கீழே போயிருப்பான். இப்போ நம்ம டீம்மேட் நம்ம இப்போ ரிவைவ் பண்ணி விட்டோம், மறுபடியும் செத்துட்டான். அப்புறம் சரி அவனை ரிவைவ் பண்ணலாம் அப்படின்ட்டு கீழே போவேன். கீழே போனால் அவனும் கரெக்டாக கீழே வருவான். பாருங்கள், கீழே வந்துட்டானா. இப்போ நான் போய் அவனை மறுபடியும் ரிவைவ் பண்ணுவேன். இப்போ பார்த்தா இங்கே பாருங்கள், ஒரு டீம்மேட் வந்து ஆஃப்லைன் போயிட்டுருக்கிறான்.
Triple kill.
அப்புறம் ரொம்ப நேரமாக நம்மளை அடிச்சுட்டே இருந்தவனை போட்டு அழுத்தி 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 ஹெட் ஷாட் அடிச்சு கொண்டுட்டேன். மறுபடியும் நாக் ஆகிட்டான். மறுபடியும் க்ளூவால் போட்டு ரிவைவ் பண்ணிட்டு கீழே குதித்தேன். குதிச்சுட்டு அந்த வீட்டில் போவேன். இப்போ அந்த வீட்டுக்கு போய் அடிப்பேன் பாருங்கள்.
Quadra kill.
மேலே போய் கீழே கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். கன்ஃபார்ம் பண்ணிட்டு பார்த்தா மறுபடியும் அவன் நாக் ஆகிட்டான். அப்புறம் இங்கே பார்த்தா இங்கே எவன்டா இது அப்படிங்கிற மாதிரி சும்மா அடிச்சுக்கிட்டே இருக்கிறானுங்க. இப்போ நான் கோவம் வந்துச்சு, பிடிச்சி அழுத்தி விட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா கீழே ஒருத்தன் இருந்தான். எங்கள் டீம்மேட் வந்து இன்னொருத்தனை கொண்டுட்டானுங்க. கீழேருந்து ஒருத்தன் கொண்டுட்டான். அப்புறம் நானும் நேடை போட்டேன், வால் போட்டான். இந்த நேரில் மாட்டு விடா நீ அப்படின்ட்டு நேடை தூக்கி போட்டேன் பாருங்கள். கரெக்டாக உன் டேமேஜ் விழுந்துடும். எலும்பு கூடு மண்டையன். சரி எனக்கு அடிக்கலான்ட்டு போனால் அவன் அங்கேருந்து அடிக்கிறான். வீட்டுக்குள்ளே இருந்தால் இவன் அடிக்கிறான். அப்புறம் அவனுக்கே முதல்ல டேமேஜு. டீம்மேட்டை ஈஸியாக அடிச்சிருக்கலாம், ஆனால் டீம்மேட் செத்துட்டான். என்னடா பண்ணுறதுன்னு கடுப்பில் அப்படியே குதிச்சு பயங்கரமான ஒரு ட்ரிபிள் ஹெச் ஷாட் மாதிரி ஒன்று போட்டேன் கைஸ். அப்புறம் இன்னும் ஒரு ஒருத்தன் தான் இருக்கான். அப்பளையா வந்து இந்த கொடுத்தா இப்போ இந்த எமோஜி அனுப்புகிறான்.
அவன் பாருங்கள் சும்மா ஓப்பனில் நின்றுட்டு ஸ்கேரை வச்சு அடிச்சிட்டு இருக்கிறான், பெரிய ப்ரோ பிளேயர் மாதிரி. அப்புறம் நானும் எங்கிட்ட இருக்கிற எல்லா எக்ஸ்ப்ளோசிவையும் எடுத்து எடுத்து த்ரோ பண்ணிக்கிட்டே இருந்தேன், விடக்கூடாதுடா அப்படின்ட்டு. அப்புறம் சரி அவன் அங்கே போயிட்டான், நம்ம மரத்தில் கவர் எடுத்துக்கலாம் அப்படின்னு மரத்துக்கு போயிட்டேன். மறுபடியும் ஒரு அடி. இப்போது நான் ரஷ் பண்ணிவிடுவேன், இதுக்கு மேலே வந்து அவன் டேமேஜ் கொடுக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ ட்ரோகனில் பார்த்தீங்கன்னா அந்த கிரானைடையும் அவனுக்கு யூஸ் பண்ணியிருக்கான். இப்போ 2 ஷாட் விட்டேன்னா சரி இதுக்கு மேலே நம்ம டேமேஜ் கொடுத்துட்டோம் அப்படின்ட்டு நான் வந்து க்ளூவால் போட்டு ரஷ் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். அவனை அடிச்சிடலாம் ஈஸி தான் அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவனே வந்து ஓப்பனில் வந்துட்டான். அப்புறம் நானே என்ன ஈஸியாக அப்படியே அடிச்சுட்டு மேட்சை முடிச்சிட்டேன் கைஸ். போயாச்சாச்சு. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில்.